ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் லக்ஷ்மி குபேர குஞ்ச வழிபாட்டு முறையை தாங்க நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது குபேர குஞ்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பித்தளை படியை வந்து நம்ம நல்லா கழுவி ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்து அதில் சந்தனம் குங்குமம் வச்சுக்கணும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கொஞ்சமாக பச்சரிசி சேர்த்துக்கறணும். அதில் மங்கள பொருளான மஞ்சள் குங்குமம் சேர்த்துக்கறணும். இது கூட பார்த்திங்கன்னா கோமதி சக்கரம், அஞ்சு எண்ணிக்கையிலான சோவி, அஞ்சு எண்ணிக்கையிலான குன்றுமணி, அதுக்கப்புறம் பவளம், வசம்பு, முத்து, இது போ தங்க நாணயம், இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்து வீடியோவில் காமிச்ச மாதிரி ஒவ்வொரு பொருளாக சேர்த்து இப்போ நம்ம வந்து பச்சரிசியால் குபேர குஞ்சத்தை ரெப்பிடணும். இப்போ இந்த குபேர குஞ்சத்து மேலே பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணி தாயார் சிலை வைக்கலாம். நான் வந்து சிலை வைக்காமல் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு இதில் பூ வச்சு நான் வந்து வழிபாடு செய்கிறேன். இந்த வழிபாடு செய்கிறதுனால நமக்கு சகலவித செல்வங்களோட தனதானிய விருத்தியும் உண்டாகும். லக்ஷ்மி குபேர குஞ்சத்தை நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு தொடர்ந்து வழிபட்டு வந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலைங்கிறது மாறும். பணம் எப்போதுமே தங்கு தடை இல்லாமல் வர்றதுக்கு வழிவகுக்கும். வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து பச்சரிசியை மட்டும் மாற்றிட்டு அதில் உள்ள பொருளை அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த பச்சரிசியை வந்து நமக்கு சமையல் அறையில் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் போடக்கூடிய கோலத்துக்கு கோலமாவாகவும் யூஸ் பண்ணிக்கிறலாம்.